சியான் விக்ரமுடைய நடிப்பில் தங்கலானுடைய ஆடியோ லான்ச் மேடையிலேயே திடீர்னு மாளவிகா மோகனும் பார்வதியும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அந்த வீடியோ தான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பா ரஞ்சித்துடைய இயக்கத்தில் சியான் விக்ரமுடைய நடிப்பில் உருவான thangalaan திரைப்படம் பார்த்தீங்கன்னா வர சுதந்திர தின விருந்தாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாக இருக்குங்க. இந்த படத்தில் முக்கியமான கேரக்டரில் மாளவிகா மோகனும் பார்வதியும் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழா நேற்று நடந்துச்சு. மாளவிகா மோகனும் பார்வதியும் மேடை ஏறி அவங்களுடைய அனுபவத்தை சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ ஸ்டேஜ்ல இருந்த தொகுப்பாளினி, இந்த மேடையில நீங்க சிலம்ப சண்டை போடணும் அப்படின்னு விரும்பினா யாரோட மோத விரும்புவீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு மாளவிகா கொஞ்சம் கூட யோசிக்காம தங்கலான்னு பதில் சொல்ல விக்ரம் வந்து மறுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் விக்ரம் சாருடைய மனைவியா இந்த படத்துல நடிச்ச parvathi மேடைக்கு வந்தாங்க. அவங்க கம்பை சுத்தி மாளவிகா மோகன் கூட சிலம்ப சண்டை போட்டாங்க. அந்த வீடியோ தான் இப்போ எல்லா சேனல்லையும் வைரலா போயிட்டு இருக்கு. படத்திலேயே நம்ம பார்வதியுடைய நடிப்பை பார்த்து எல்லோருமே வந்து பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் அவருடைய நடிப்புக்கு தீனி போடுற மாதிரி ஒரு படம் வந்து அமையல. அதே மாதிரி தான் மாளவிகா மோகனும் நிறைய நடிப்பு பசி இருக்கிறவங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த thangalaan படத்துல இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுடைய கேரக்டரைசேஷன் pa ranjith சூப்பர் அமைச்சிருப்பாரு. அவங்களுடைய நடிப்பு ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தா இருக்கும்ன்றதுல சந்தேகமே இல்லை. இந்த மாதிரியான போல்டான ஹீரோயின்ஸ் நம்மளுடைய இண்டஸ்ட்ரிக்கு வந்து தேவை. மாளவிகா மோகன், பூ பார்வதியுடைய நடிப்பை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இவங்களுடைய கேரக்டரை thangalaan படத்துல பார்க்கறதுக்கு நீங்க எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.